நம்ம பழமை மாறாத களி, கருவாட்டு குழம்பு, கம்மஞ்சோரோட நாட்டுக்கோழி கறி குழம்பு, கூடவே அடடா கம்பு அடை, கேவுரு அடை. இதை சாப்பிடணுமா? மாதிரி சாப்பிடணுமா? அப்ப கிளம்புங்க நம்ம சேலம் பைபாஸ் ரோட்ல சோனா காலேஜ் பக்கத்திலேயே ஹோட்டல் கலியுகம். இந்த ஸ்பெஷல் அந்த கம்பு அடையும் கேவுரு அடையும் சூப்பர். கூடவே நாட்டுக்கோழி கருவாட்டு குழம்பு இருக்கு. செமையா ஒரு புடி பிடிக்கலாம் வாங்க. களி சாப்பிட கலியுகம் ஹோட்டலுக்கு தரமான இடத்துக்கு வந்திருக்கோம். கம்மஞ்சோறும் சூப்பராக இருக்கும். இங்கே களியை பாருங்க, கையிலேயே கிளறாங்க. இந்த துடுப்பை போட்டு கிளறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. பக்கத்துலேயே பாருங்க கோழி குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கு. ஆஹா சூப்பர், போய் சாப்பிட போகலாம் வாங்க. அடாடாடாடாடாடா, பக்கத்துலேயே பாருங்க அடை, கேவுரு அடை, கம்பு அடை, செமையாரு போட்டு தள்ளுறாரு பாருங்க தம்பி. அப்படியே அந்த சில்லி சிக்கன் போட்டுட்டு இருக்காரு பாருங்க. வாசம் செமையா இருந்துச்சு. உள்ளே போய் சாப்பிடணும் போலையும் தோணுச்சு. வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம். அடைய பாருங்க, அடாடாடாடாடா, களி போட்டு கொஞ்சம் சிக்கன் குழம்பு, அப்படியே அந்த கம்புக்கும் அந்த குழம்புக்கும் செமையா இருந்துச்சு. இதில் ஹைலைட் வந்து அந்த கம்பு அடையும் களியும் தான். ரெண்டையும் சாப்பிடாம வந்துடாதீங்க. அந்த கொஞ்சம் சிக்கன் குழம்பு, கொஞ்சம் சைவ குழம்பு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. அடாடாடாடாடாடா, அடை சூப்பர், கம்பு அடை சூப்பராக இருக்குது, களி சூப்பராக இருக்குது. போனீங்கன்னா மறக்காமல் சாப்பிட்டு வாங்க. நாட்டுக்கோழி ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ணி தான் நான் சாப்பிட்டேன், குழம்பா சாப்பிடல. எனக்கு ஃப்ரை பண்ணால் தான் பிடிக்கும், அதனால் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டு பார்த்தா செமையாக இருந்துச்சு. போகிறப்ப அந்த அண்ணங்கிட்ட ஒரு பாய் சொல்லிவிட்டு நன்றி நான் சொல்லிட்டு என்னென்ன விற்கிதுன்னு சொன்னார், எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தேன். நான் நினச்ச மாதிரி இல்லை, விலை ரொம்ப கம்மி தான். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.